தையிட்டி கணேச வித்தியாலயத்தினுடைய தரம் ஒன்றுக்கு சேரப்போகிற மாணவர்களுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக தமிழ் கொடி அமைப்பினால் அவர் ஹெச்என்பி பேங்கில் அவர்களுக்கு கணக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல விஷயமாக இருக்கின்றது. இந்த பாடசாலையில் நிறைய வறுமைக்கு உட்பட்ட பிள்ளைகள் நிறைய ஆரம்ப பிரிவில் சேர்ந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த அடுத்த கட்ட உயர் உயர் படிப்பை மேற்கொள்வதற்கு இந்த ஆரம்ப கட்டம் அவர்களுக்கு தொடக்க புள்ளி.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். tubetamil தமிழ்கொடி குழுமத்தின் நிறுவனர் பெருமதிப்புக்குரிய ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்கொடி புதிய புதிய திட்டங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றது. அந்த வகையில் முதலாம் வகுப்பில் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வங்கி கணக்கொன்றினை ஆரம்பித்து அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணத்தினை வைப்பிலிடும் திட்டத்தினை நாங்கள் உங்களுக்கு இன்று அறிமுகம் செய்வதில் பெருமை அடைகின்றோம்.
tubetamil தமிழ்கொடி நிறுவனரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த மாணவர்களுக்கு கணக்கு ஆரம்பிப்பதற்கான உதவியை செய்ததற்காக எங்களுடைய தையிட்டி கணேசா வித்தியாலயத்தினுடைய தரம் ஒன்று பெற்றோர்கள் சார்பாக அவருக்கு மிகுந்த நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மிகவும் மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் அவருக்கு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் எங்களுடைய பெற்றோர் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள் தையிட்டியிலிருந்து வாரோம். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உதவி, பிள்ளைகள் படிப்பு எதிர்காலத்துக்கு உதவி உதவும் என்று நாங்கள் இதன் மன உறுதியோடு இருக்கிறோம்.
ரௌத்திரம் பழகு தமிழா, சரித்திரம் நீ படைத்திடுவா.
சரித்திரம் திரும்பி பார், அந்த தமிழ் சமுதாயம் கொடி கட்டி பறக்குது. சரித்திரம் திரும்பி பார். Here we go. One, two, three, four.
உன் கையில் உலகே உண்டு, உனக்கே தெரியாதா? வாழ்வென்ற பேரை கொண்டு சுழலும் புரியாதா? காற்றுக்கோ வேலி இல்லை, காலமே வா, நாளைக்கோ உறுதி கொள்ள என்றாளவா? பாதைகள் உடையும் தருணம், கற்களில் நடந்திடு நீயும், வேஷங்கள் கிழிந்தே போகும், வீரியம் இருந்தா போகின்ற தூரம் வேகம். வாய்.
தமிழ்கொடி ஒவ்வொரு விடயங்களையும் அறிமுகம் செய்யும் பொழுது அது புதுமையானதாக இருக்கும். அந்த விடயங்களை பலர் பின்தொடர்வதாகவே அமைந்திருக்கும். எங்களுடைய திட்டங்கள் மக்களுக்கானவையாகவே இருக்கும். அந்த வகையில் இன்று பதினாறு பிள்ளைகளுக்கு வங்கி கணக்கிலக்கத்தை உருவாக்கி தலா ஐயாயிரம் ரூபாய் படி ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் வைப்பிலிடுகின்றோம். இந்த நிதியுதவி பிள்ளைகளின் எதிர்கால கல்விக்கு உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.